வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 8/1/2025 புதன்கிழமை, மணி 4:45. ஒரு நாலு மாடு விற்பனை. நேற்று போட்டது மீதி இருக்கிற மாடுகளை போடுறேன் பாருங்க. அப்புறம் எல்லாம் அட்வான்ஸ் ஆகிருக்குது. எப்படி என்னங்கிறத நடப்பில் பார்ப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாலு மாடு. இதில் ஒரு மாடு செனை, ஒரு மாடு முதல் நம்ம வீடியோ ஒரு மாடு மட்டும் வீடியோ தனியாக போட்டிருந்தேன். அந்த மாடு மொத்தம் நாலு மாடு. எப்படி என்ன வேறுன்னு சொல்லிட்டு வர வீடியோ ஓட்டாமல் பாருங்க. மாடு கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 9080394522. ஃபஸ்ட் மாடு பார்த்தீங்கன்னா செனை மாடு, சலையாத்தனுங்க. ஆனால் பல்லெல்லாம் நல்லா இருக்குது. ஒரு 5.5 மாதம் செனைக்கு மேலே இருக்குது. நேற்று போட்டிருந்தது 34,000 விலை போட்டிருந்தேன். கறவைப்போ ஒரு நேரமே நீங்கள் ஒரு 4 லிட்டராட கறந்துக்கலாம். சாயங்காலம் சாயங்காலம் 4 லிட்டரு ஒரு ஒரு மாதத்துக்கு 1.5 மாதம் கறக்கலாம். ஃபஸ்ட்டு மாடு செனை மாடு, தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்கும் கேண்டி சொல்லி தரேன், நல்லா இருக்குது. 34,000 ஃபஸ்ட்டு மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மாடு. இந்த ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன் 21,500ன்னு. அதை ஒருத்தர் அட்வான்ஸ் கொடுத்துருந்தாருங்க. அந்த அட்வான்ஸ் கழிச்சது போக இப்போ 21 ரூபாய்க்கு தர்றேன். 20,500க்கும் கூட உங்களுக்கு தர்றேன் மாட்டை. இதை இதில் என்ன பிரச்சனைன்னு அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். பால் வந்து அந்த மிஞ்சி உரப்பாடத்தானுங்க. அந்த மிஞ்சி உரப்பு மாதிரி மிஞ்சி உரப்பில் வர்ற பாலத்தை மறுக்காம வந்து மடியில் இருக்கிற பாலை அடைக்குது. தீனி தண்ணி எல்லாம் போட்டு பட்டை கலப்புங்க. மாடு நல்லா நெட்டிருக்குது. பெரிய மாடு தான் ரெண்டாவது மாடு. இப்போ 20,500க்கு உங்களுக்கு நான் தர்றேன். மாடு பாருங்க, மடிகாம்பு பாருங்க. கண் இல்லாதனால சுரக்க மாட்டேங்குது, அவ்வளோதான். தெளிவாக வேணும்னா உங்களுக்கு ஈத்துக்கு உங்கள் வெறுமாட்டு வேலை தான். நீங்கள் பக்குவம் பண்ணிங்கன்னா மறுக்காம வந்து அங்கிட்டு நான் அடுத்த ஈத்துக்கெல்லாம் நல்லா கறக்கு. செனைங்கிறது வந்து உறுதி இருக்க வாய்ப்புகள் இல்லை. மடிகாம்பு எல்லாம் சூப்பராக இருக்கு கறக்க. 20,500க்கு தர்றேன். அடுத்து மூணாவது மாடு. இது நேற்று 23,500 போட்டிருந்தேன். அந்த விலை ரொம்ப கீழே கேட்டாங்கன்னு போட்டு தள்ள. இப்போ ஒரு 1000 ரூபாய் குறைச்சிட்டு 22,500க்கு தர்றேன். எல்லாமே இதெல்லாம் 3 லிட்டர் வரும். இப்போ இதே மாடு 22,500 சொல்கிறேன், இது 20,500 சொல்கிறேன். அப்போ வித்தியாசம் என்ன? கறவையில் தான். இது மிஞ்சி உரப்பு மாதிரி வருதுங்க. மீதி இருக்கிற வால் மடியில் அடைக்குது. மடியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்படி என்னங்கிறது நடப்பில் வித்தாசினாலும் வித்தாசினம் எழுதி போடுறேன். விற்கலினாலும் உங்களுக்கு அடுத்து நான் வீடியோவை எடுத்து போடுறேன். 22.5 கொடுங்க. இந்த மாட்டை கொண்டு வாங்க. பல்லு சேர்ந்த மாதிரி தான். கறவையெல்லாம் 3 லிட்டர் தாராளமாக வரும். 2.5 3 கேரண்டி. அடுத்து இது நாலு பல்லு கிடையாது. 25,000 போட்டு 24 ரூபாயை கொடுங்க. வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. நாலு மாடு விற்பனை. மாடு கடை எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 9080394522. வாங்கிட்டு போய் கைகுளரா கறவை மாடுகளாக கிடைக்கிட மாறையில் கறவை கூடும் குறையி அதை நம்ம தான் வாங்கி கொண்டு போய் பக்குவம் பண்ணி கறக்கணுமே தவிர, நம்ம அன்னாடு ஒரு சாக்காடு சொன்னால் உண்டானதை எனக்கு கண்ணில் தெரிஞ்சு சொல்லிடுவேன். எதாக இருந்தாலும் சுழி சுத்தமான மாடு கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. கொண்டு நம்ம மாட்டை கட்டி அதில் கட்டி பொங்க வைங்க. தைப்பொங்கல் கொண்டாடுங்க. எல்லாருக்கும் உங்களுக்கு பொங்கல் வாழ்த்து சொல்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். லைக் பண்ணி பாருங்கள். என்னோடய ஃபோன் நம்பர் 9080394522. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம், பழனி வட்டம், காவலப்பட்டி, புதூர். எங்கள் ஊர் வந்து புதூர். அப்போ உடுமலைப்பேட்டைக்கும் பழனிக்கும் சென்ட்ரல் இருக்குது. இப்போ நாங்கள் திண்டுக்கல்னா நிறையா பேர் திண்டுக்கல்னு நினச்சிக்கிறாங்க. திண்டுக்கல் மாவட்டத்தோட லாஸ்ட் வந்து இப்போ எங்களுக்கு வந்து ஒரு 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் போனால் திருப்பூர் மாவட்டம். அந்த மாதிரி. நன்றி, வணக்கம்.